Ambika அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி பெண்மணி வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்காங்க, the Rajini in me அப்படின்னு. இந்த செய்தியை கேட்ட உடனே சிலருக்கு வந்து இது சாதாரண விஷயம் மாதிரி தெரியலாம். பட் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து அந்த புத்தகத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. தலைவரும் அவ்வளோ மகிழ்ச்சியாக அவங்கள உபசரித்து அனுப்பியிருக்காங்க. அவங்க அதாவது அம்பிகா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உரமூட்டி என்னை உருமாற்றியவர் Rajinikanth. பேருந்து உதவியாளராக பணிபுரிந்து பின்னர் திரைப்பட கதாநாயகனானது அதிசயங்களின் சாத்தியத்தை எடுத்து காட்டுவதாக Rajinikanth அப்போது கூறிய தொலைக்காட்சி பதிவை அம்பிகா பார்த்தார். தமது நோயை பற்றி கேள்விப்பட்ட அதே நாளில் விருது ஒன்றை பெற்றுக்கொண்ட திரு Rajinikanth பேசியிருந்த ஏற்புரையை கேட்டார் அம்பிகா. மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் அப்படிங்கிற அரிய வகை நோய் வந்து அவங்களுக்கு இருக்கிறத உறுதி செய்து பதறிய போது இவர் மனதை உற்சாகப்படுத்தியது Rajinikanth என்ற விடிவெள்ளி தான் அப்படின்னு அம்பிகா சொல்கிறாங்க. அம்பிகா டிசம்பர் பதினாலாம் தேதியன்று the Rajini in me என்ற புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருந்தார். எனக்கும் அதிசயம் நேரலாம், என்னாலும் நோயிலிருந்து மீள முடியும் என்ற எண்ணத்தை திருவாட்டி அம்பிகா தம்முள் விதைத்து கொண்டார். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் தலைவர் Rajinikanth அவர்கள். தலைவரை பார்த்து தான் அவர் வந்து இன்ஸ்பயர் ஆகி இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தலைவரை பற்றிய ஒரு புத்தகமும் எழுதி வெளியிட்டிருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே அந்த புத்தகத்தை கண்டிப்பாக ஒரு முறையாவது படிக்கணும். அந்த புத்தகம் வேணும் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அமேசானில் அவைலபிளாக இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா அந்த புத்தகத்தோட விலை போட்டிருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. தலைவர் எந்த அளவுக்கு எல்லோருக்கும் மோட்டிவேஷனாக இருக்கார் அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரிய வரும்.